மண் சாயில் என்பார்கள், சாண்ட் என்பார்கள். சாண்ட் என்பது மணல், மண் என்பது சாயில் தான். மண்ணின் மைந்தன் என்பார்கள். நான் இந்த மண்ணை பற்றி ஏற்கனவே ஒன்று இரண்டு காணொளிகள் செய்துள்ளேன். மீண்டும் வேறு விதமாக அதை பற்றியே மருத்துவர் சிவராமன் என்பவர் இந்த மண்ணின் பெருமை பற்றி அவர் பேசியிருந்தார். அதில் ஒரு பிரிவை எடுத்துக்கொண்டுதான் இதை நான் பேசப்போகிறேன். மண் மண் என்றாலே பூமியிலே மேல் பரப்பில் இருக்கக்கூடியது தான் இந்த மண். மண்ணுக்கு கீழே என்ன இருக்கிறது என்றால் ஒரு சில அடிகள் ஆழம் வரை இந்த மண் இருக்கும். மண்ணிலே பல வகைகள் இருக்கிறது. நான் அவற்றை பற்றி சொல்லப்போவதில்லை, மண்ணின் வளத்தை பற்றி தான். ஏனென்றால் மண்குள்ளே சில இடங்கள் சதுப்பு நிலமாக இருக்கும், தண்ணீர் இருக்காது, ஆனால் ஈரமாக ஈரப்பதத்துடன் இருக்கும். அந்த ஈரப்பதத்தில்தான் பல செடிகள் முளைக்கின்றன, வளர்கின்றன. அதற்கு மண்ணினுடைய வளம்தான் காரணம். இந்த மண்ணுக்கு கீழே பல உயிரினங்கள், உதாரணமாக மண்புழு, அது செம்மைப்படுத்துகிறது. மண்ணில் நாம் போற்றக்கூடிய கழிவுகளை அதை சுத்தப்படுத்தி அது நல்லவித மண்ணாக அதை மாற்றுகிறது. அதுபோல நுண்ணுயிர்கள் என்று சொல்கிறோமே, மண்ணுக்குள்ளே பல நுண்ணுயிர்கள் இருக்கிறது. அவைகள் மண்ணை செழுமையாக்கிறது. அந்த செழுமை இருப்பதனால்தான் தாதுக்களும் அதில் இருக்கிறது. அதனால்தான் செடிகள் நன்றாக இருக்கிறது, மண்ணின் வளம் பாதுகாக்கப்படுகிறது. இந்த தகவலை சொன்னவர் மருத்துவர் சேது சிவராமன் தான். நமக்கு மண்ணை பலவிதமாக பயன்படுத்தியுள்ளோம். ஆதி காலத்தில் முதல் மண்ணிலிருந்து செங்கல் தயாரித்தோம், மண் வீடு கட்டினோம், மண்ணில் இருந்து பிரித்து பல தாதுக்களை எடுத்து அதை நமக்கு உபயோகமான பொருளாக மாற்றிவிட்டோம். மண்ணுக்குள், மண்ணுக்கு கீழே போனால் பாறைகள் இருக்கும், பல பாறைகள் இருக்கும், அடுக்கடுக்காக இருக்கும். அதனால்தான் அதை பூமி என்றும் அதனால் ஏற்படக்கூடிய நிகழ்வை பூகம்பம் என்பார்கள். இதெல்லாம் மண்ணுக்கு கீழே இருப்பதுதான். நாம் மேல் பகுதியில்தான் இருக்கிறோம். சந்திர மண்டலத்திற்கு சென்ற அந்த விஞ்ஞானிகள் அங்கே மண் இல்லை, வெறும் பாறைகளாகத்தான் இருந்தது. பள்ளமும் இருந்தது. கிரேட்டர் என்று சொல்லக்கூடிய பள்ளமும் அங்கே இருந்தது. அதில் ஏதாவது உபயோகரமான தாதுக்கள் இருக்குமா என்று எடுத்து வந்து ஆராய்ச்சி செய்தார்கள். அது எதற்குமே நமக்கு பயன்படவில்லை. ஆனால் இன்று அமெரிக்கா இந்த பூமிக்கு அடியே கிடைக்கக்கூடிய கனிம வளங்கள் அதிகமாக இருக்கிறது. அது எங்கே இருக்கிறது என்றால் இந்தியாவில் இருக்கிறது, ரஷ்யாவில் இருக்கிறது. அதனால்தான் அமெரிக்கத்தின் பிரசிடென்ட் அதிபர் ஒப்பந்தம் போடுகிறார் அந்த வளங்களை சுரண்டுவதற்காக. நமக்கு பூமிக்கு கீழே அந்த எண்ணெயும் இருக்கிறது, குரூடாயில், பல கனிமங்கள், சில இடங்களில் தங்க துகள்கள் இருக்கிறது, வெள்ளி வெள்ளி படிவங்களாக இருக்கிறது, பல தாதுக்கள், இரும்பு மட்டுமல்ல பல உபயோகரமான பொருள்கள் அதில் இருக்கிறது. அதுதான் கனிம வளம் என்று ஆராய்ந்து அமெரிக்கா இதையெல்லாம் சுரண்ட பார்க்கிறது, எளிதாக கிடைக்கும் என்று. இந்த டைட்டானியம் என்பதெல்லாம் எங்கே கிடைக்கிறது? ஆப்பிரிக்கா கண்டத்திலே போனால் அங்கே இரும்பு தாதுக்கள் கிடைக்கிறது, பல இடங்களில் பிளாட்டினம் கிடைக்கிறது. இது போன்ற பல கனிம வளங்கள் அங்கே இருப்பதால் அதையெல்லாம் இவர்கள் சேட்டலைட் மேப் மூலமாக அறிந்து அதற்கான கருவிகளை வைத்துள்ளார்கள். அதையெல்லாம் அறிந்து அதை ஒப்பந்தம் போட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற விதத்தில்தான் இதை அமெரிக்கா செய்து வருகிறது. அதற்காக ஒப்பந்தம் பேசுவது எதற்காக? அவர்கள் பொருளை விற்பதற்கு, இவர்களிடமிருந்து கிடைக்காத பொருள்களை தாதுக்களை வாங்குவதற்கு. இதெல்லாம் பூமியிலே மண்ணில்தான் இருக்கிறது. எனவே மண் என்பது ஒரு சாதாரண அல்ல. கரையான் நமக்கு தெரியும், கரையான் அது எங்கெல்லாம் மண் மண்ணால் இருக்கிறதோ அங்கெல்லாம் கரையான் வந்துவிடும்.
கரையான் பாம்பு புற்று வந்துவிடும். மண்ணால் ஏற்படக்கூடிய புற்று வந்து புற்று வைத்து தான் புற்று நோயும் வந்தது, வளர்ந்து கொண்டே இருக்கும். எறும்புகள் இருக்கும், பாம்புகள் இருக்கும், கரையான் இருக்கும், சிறு சிறு உயிரினங்கள் இருக்கும். அதனால்தான் அந்த புற்றில் மண் தான் எல்லாமே, அதெல்லாம் இருக்கிறது. எறும்புக்கு அது பாதுவிடம் பாதுவிடமாக இருக்கிறது, பாதுகாப்பாக இருக்கிறது. கரையான்கள் அரிக்கக்கூடியது. இன்னும் பலவிதமான உயிரினங்கள் மண்ணில் இருக்கிறது, இந்த இதில் இருக்கிறது. இந்த புற்று என்று சொல்கிறோமே, மண்ணினால் செய்யப்பட்ட புற்று பல இடங்களில் அப்படி இருக்கிறது. அதில் மணலும் கலந்திருக்கும். சில இடங்களில் எறும்புகள் மணலை மேலே கொண்டு வந்துவிடும். இதையெல்லாம் பார்க்கலாம் நாம். அதனால்தான் இந்த மண்ணை பற்றி வேறு வகையில் தகவலை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக நான் அறிந்து வைத்த விஷயங்களை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் என்று கருதுகிறேன். தெரியாதவர்களுக்கு இது தெரிந்து கொள்ள உபயோகரமாக இருக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் கொளத்தூருக்கு செல்லக்கூடிய ஒரு சாலை தான். இது ஒவ்வொரு வழியாக போகும்பொழுது அந்த ஒவ்வொரு இடத்திற்கும் வெவ்வேறு பெயர்கள் வரும். இதை தாண்டி விட்டா தாண்டிவிட்டால் ராமமூர்த்தி காலனி என்ற இடம் வந்துவிடும். அதுதான்.